தமிழ்நாடு விவசாயிகளுக்கு திமுக செய்த பச்சை துரோகம் தற்பொழுது வெட்ட வெளிச்சமாகி உள்ளது. கரூர் துயர் சம்பவத்தில் 41 உயிரிழப்புகளுக்கு பிறகு உடனடியாக விரைந்து பாதிக்கப்பட்டோரை சந்தித்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், அக்டோபர் கனமழையால் டெல்டா மாவட்டங்களான தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை உள்ளிட்ட பகுதிகளில் 2 லட்சம் ஏக்கர் நெல் பயிர்கள் நீரில் மூழ்கி 8000 மெட்ரிக் டன் அறுவடை நெல் மழையில் நனைந்து முளைத்து அழிந்த போதும் அங்கு செல்லவில்லை என்பது திமுக அரசின் புறக்கணிப்பாக விவசாயிகளால் கருதப்படுகிறது. நெல் கொள்முதல் தொடர்பாக உணவுத்துறை அமைச்சர் ஆர். சக்கரபாணி, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அதிமுக ஆட்சியில் நாளொன்றுக்கு 800 பைகள் மட்டுமே கொள்முதல் என்றும் திமுக ஆட்சியில் 1000ஆக உயர்த்தப்பட்டதாகவும் கூறினாலும், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி 600ஆக குறைந்திருப்பதாகவும் திமுகவின் தவறான திட்டமிடுதலே இதற்கு காரணம் எனவும் விமர்சிக்கிறார். வேளாண் அமைச்சர் MRK Panneerselvam முளைத்த நெல்லை பார்த்து கொஞ்சம் மட்டுமே முளைச்சிருக்கு, பெரிய பிரச்சனை இல்லை என கூறியது விவசாயிகளின் இழப்பை உணராத அலட்சியமாக தெரிகிறது. இதனால் விவசாயிகள் ஏக்கருக்கு ரூபாய் 50,000 நிவாரணம், உடனடி கொள்முதல் அதிகரிப்பு, தர்பால் துணிகள், நீர் வடிகால் பணிகள், பயிர் காப்பீடு உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து போராடுகின்றன. இதற்கு மாறாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அதிமுக ஆட்சியில் கொள்முதல் மையங்கள் திறம்பட இயங்கியதாகவும் நிவாரணங்கள் உடனடியாக வழங்கப்பட்டதாகவும் எடப்பாடி பழனிசாமி சுட்டிக்காட்டி விவசாயிகளின் நலனுக்கு அதிமுகவே உண்மையான தீர்வு என வலியுறுத்துகிறார். திமுக அரசு உடனடி நடவடிக்கை எடுக்காவிட்டால் டெல்டா விவசாயிகளின் தவிப்பும் போராட்டமும் தீவிரமடையும் என்பது தெளிவு.